Friends, welcome to the channel. Request, please like, share, subscribe and hit the bell button. Thank you. See the video. சுய பச்சாதாபம், இதுதாங்க கான்செப்ட் ஆஃப் this video. பாருங்க, சிந்திங்க. At the same time like and subscribe the channel.
ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா தான் தான் தன்னாலதான் இந்த இத்தனை மரணம் நடந்து போச்சு, எட்டு கோடி ரூபா வரைக்கும் நமக்கு செலவு வேற வந்துருச்சு எல்லாருக்கும் கொடுக்குற மாதிரி, இதை வந்து இதுலேருந்து எப்படி மீள போறோம் அப்படின்னு சுய பச்சாதாபமும் நம்ம மேல வந்து இந்த பழியை எப்படி துடைக்க போறோங்கிற ஒரு பயமும் அழுக வரவழைக்கும். விஜய்க்கு இன்னைக்குன்னு இல்லை, இன்னும் பத்து வருஷம் இருபது வருஷம்னா கூட திடீர்னு ராத்திரி தூக்கி வாரி போடும். அந்த செத்து போன ஃபேமிலியிலேருந்து யாராவது ஒருத்தர் மூஞ்சி வந்து உன்னால தானேடா நான் செத்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னா அவரால் ஒன்றும் பண்ண முடியாது. அது மன ரீதியான பயம் இல்லையா?
பயங்காட்டுறையா சேகர்?
விஜய் ஒன்றும் வந்து ஒரு சர்வாதிகாரியோ பல பேர் தலையை சீவி அந்த ஆட்சிக்கு வந்த ஆளோ கிடையாது. அவர் வந்து ஒரு அரசியல்ல வரணும்னு நினைக்கிறார். ஆனால் தன்னை எம்ஜிஆரோட ரஜினிகாந்தோட விஜயகாந்தோட தன்னை கம்பேர் பண்ணிக்கிறது தான் அபத்தமா இருக்கு.
உங்களுக்கு அபத்தமாக இருக்கா?
இல்ல இந்த
எம்ஜிஆர் இருபது வருஷம் ஒரு கட்சியில இருந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு அந்த கட்சியை தொண்டனாக ஒரு பிளவு ஏற்பட்டு அதுல இருந்து வெளியில வந்து தன்னுடைய தொண்டர்களோட அரசியல். இவர் வெறும் விசில் அடிச்சான் குஞ்சுகளோட வந்து ஆஹ் கட்சி ஆரம்பிக்கிறார்.
இல்ல அந்த எம்ஜிஆர் உருவாக்கிய கட்சி தான் இன்னைக்கு விஜய் எங்க கிட்ட வாங்கன்னு கேக்குறாங்களே, வெளிப்படையாவே இப்போ அழைப்பு விடுக்கிறாங்க.
ஏம்பா ரெண்டு மகாநாடு நடத்தி காட்டினார்ல?
சார் நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க சார், எம்ஜிஆர் ஜெயலலிதா கிட்டேயே எப்படி இருந்தவர்? இவங்கெல்லாம் ஜெயலலிதா முகத்தை நேரம் அப்படி பார்த்து என்ன மாதிரி பேக்கெட்ல கை போட்டு பேசினவங்களா? அவங்க கண்ணை பார்த்து பேசியிருப்பாங்களா? அம்மா அது இல்லம்மா, அது இல்லம்மா, அது இல்லம்மான்னு தானே பேசியிருக்காங்க. எடப்பாடி என்ன, எடப்பாடி எப்படி வந்தாருங்கிறது நான் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. புரிஞ்சுக்கோங்க. சசிகலா கை
Thank you. Please like, share and subscribe, subscribe, subscribe. God bless you.